தஞ்சை மாநகர், தஞ்சை வடக்கு மாவட்டம் மற்றும் தெற்கு மாவட்டம், திருவாரூர் மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளே, பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இரவு பொழுதிலே தஞ்சை திலகர் திடலிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்க நான் வந்து வேன்ல இறங்குறப்ப நம்ம கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியா இல்ல தொண்டரா, அவர் பேர் தெரியல, அவர் என்கிட்ட சொன்னாரு, இந்த வேன் இங்க வந்து உள்ளார என்ட்ரு பண்றப்ப 88ல அம்மா சேவல் சின்னத்துல போட்டியிடுறதுக்கு முன்னாடி இங்க வந்தாங்களே, அப்ப இருந்த கூட்டம் மாதிரி எல்லாம் ஆவலோட இங்கே டெல்டா மாவட்டங்களிலிருந்து, சோழ மண்டலத்தில் பல பகுதியிலிருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற செயல் வீரர்களும் வீராங்கனைகளும் கழக நிர்வாகிகளும் உற்சாகத்தோடு கூடியிருக்கிறார்கள் என்று நான் வேன்ல வர்றப்ப இங்க உள்ளார வந்து அந்த காம்பவுண்ட்ல நுழையிறப்ப சொன்னார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 88 பிப்ரவரி மாதத்துல, தேதி ஞாபகம் இல்லை, அம்மா அவர்கள் அப்பொழுது புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் மறைவிற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் முதல் முதலாக மாவட்ட சுற்றுப்பயணம் செஞ்சாங்க. அதுல எனக்கு தெரிந்து முதல் பொதுக்கூட்டமே தஞ்சையில் தான் நடந்ததாக நான் என் நினைவில் இருக்கு. அப்ப வந்தப்ப என் கூட நம்ம மன்னார்குடியை சேர்ந்த செயற்குழு உறுப்பினர் அசோகன் வந்து பூனைப்படையில் இருப்பார். இப்பொழுது நம்மோடு இல்லை. நமது பெருகவாழ்ந்தான் கோட்டூர் ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை அவர்கள் அந்த பூனைப்படையில டிஐஜி அவர் தான். நீங்களாம் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அம்மாவை சுற்றி ஸ்டார் அண்ட் சேட்டலைட்ஸ்னு அப்பொழுது ஆங்கில பத்திரிகைகளே எழுதுகின்ற அளவிற்கு யாரும் சம்பளத்துக்கு வந்தவர்கள் அல்ல, வீட்டுக்கு ஒருவர் அன்றைக்கு வந்தார்கள். அம்மா அவர்கள் முதல்வராக இருந்தவரை அவருக்கு மெய்காப்பாளர்களாக இருந்த அந்த பூனைப்படையோடு நானும் இங்கே வந்து இந்த மேடையில ஓரமா அம்மா பேசுற ஃபைலை வச்சுட்டு நின்றுருக்கேன். அதே திலகர் திடல்ல இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் உரையாற்றுவேன் என்று நான் என்றைக்கும் நினைத்ததே இல்லை. சோழ நாட்டின் தலைநகர் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு முன்னுரையாக ஒரு சிறப்பான எழுச்சி மிகுந்த கூட்டத்திலே இங்கே உரையாற்ற வாய்ப்பு தந்த அண்ணன் ரங்கசாமி அவர்களுக்கும், தம்பி ராஜேஸ்வரன் அவர்களுக்கும், காமராஜ் அவர்களுக்கும், நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நிறைய பேர் அரசியல்ல விருப்பப்பட்டு ஒரு நோக்கோடு வந்திருக்கலாம். ஆனால் நான் அரசியல்ல வந்தது எப்படின்னு இங்க மேடையில் உள்ளவங்களுக்கும் தெரியும், நிறைய பேர் இங்க உள்ளவங்களுக்கும் தெரியும். நான் அரசியல் வருவேன் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை. இப்பொழுது கூட அந்த கூட்ட மேடைக்கு வந்தப்ப நீங்க எல்லாம் என்னை பார்த்து கையை சிரிச்சு கை தட்டப்ப எனக்கு கூச்சமாக தான் இருந்துச்சு. அதனாலதான் வணக்கம் போட்டு போய் உட்கார போனேன். நம்ம மன்னார்குடி வக்கீல் வந்து என்கிட்ட இருந்தா கையாட்டுக்கன்னாரு. எனக்கு கையாட்ட கூச்சமா இருந்துச்சு, இருந்தாலும் அவர் சொன்னதுனால கையாட்டுறேன். இதை எதற்கு சொல்றேன் என்னன்னா, நான் எதையும் எதிர்பார்த்து அரசியலுக்கு வரவில்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை கொண்டு வந்தார்கள். பின்பு உங்களுக்கு தெரியும், சில நடந்த பிரச்சனைகளா நான் அரசியலிருந்து ஒதுங்கி போயிட்டேன். மீண்டும் என்னை நீங்கள் எல்லாம் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக என்னை இன்றைக்கு பணியாற்ற நீங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் இன்றைக்கு 2017 என்னை அண்ணன் பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கிய பொழுது எனக்காக திரண்ட கூட்டம் இன்றைக்கும் இந்த 7 ஆண்டுகள் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காரணமான அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு, செவிலியர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு, தொழில் நிறுவனங்களிலே வேலை செய்பவர்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு என அனைவரின் நலனிலும் அக்கறையோடு செயல்பட்ட புரட்சி தலைவர் அவர்களின் அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளையும் அவர் தொடர்ந்து செய்ய வேண்டியிருந்த பணிகளையும் வருங்காலத்திலே தமிழ்நாட்டிலே செய்து முடித்திட, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், உறுதியாக செய்து முடித்திட உருவாகிய இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஆர்கே நகர் தேர்தலிலே ஆளுகின்ற திமுக கூட்டணியும் சரி, ஆண்ட பழனிசாமி கம்பெனியும் சரி வீழ்த்தி குக்கர் சின்னம் பெற்று வீழ்த்திய இந்த கூட்டம் பாராளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் வெற்றி கனியை பறிக்காமல் விட்டிருக்கலாம். ஆனால் நமது முயற்சியிலிருந்து நாம் என்றைக்கும் பின்வாங்கியதில்லை. எத்தனையோ சோதனைகளுக்கும் இடர்பாடுகளுக்கும், ஏன் சொல்ல போனால் பழனிசாமி கம்பெனி அந்த 4.5 ஆண்டுகளில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு கொள்ளையடித்த பணத்தை அல்லில் பல கோடிகளை செலவு செய்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம், இந்த டிடிவி தினகரனை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம், அரசியல் ரீதியாக ஓரம் கட்டி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு எத்தனையோ நிர்வாகிகளை அவர்களுக்கு ஆசை காட்டி விலைக்கு வாங்கி இந்த இயக்கம் சலசலத்து விட்டது, தூண்கள் எல்லாம் சரிந்து விட்டன என்றெல்லாம் செய்திகளை நாடெங்கும் பரப்பினார்கள். அவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை, இந்த இயக்கத்தின் உண்மையான தூண்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்களே, எதையும் எதிர்பார்க்காமல் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும். எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும், 100 ஆண்டுகள் அல்ல, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் புரட்சி தலைவரின் இயக்கம், அம்மா அவர்களின் இயக்கம் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படும் என்பதை நிரூபிக்கின்ற இயக்கமாக உறுதியாக அடுத்த தலைமுறைக்கு அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் புரட்சி தலைவர் காட்டிய பாதையிலே, நேர்மையான பாதையிலே கொண்டு சேர்க்கின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற விதமாக இங்கே இப்படி திலகர் திடல் நிரம்புகின்ற விதமாக இங்கே வந்திருக்கின்ற இத்தனை ஆயிரம் தொண்டர்கள் இருக்கும் வரை இந்த டிடிவி தினகரனை ஒருவராலும் வீழ்த்த முடியாது என்பதை உறுதியாக இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். நீங்களாம் பார்த்திருப்பீங்க பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், நமது முன்னாள் பங்காளிகள் என்ன பேச்சு பேசுறாங்க. டிடிவி தினகரனுக்கு நான் அவர் தரம் தாழ்ந்து பேசுகிறார், அவருக்கு பேச யாரு தரம் தாழ்ந்து பேசுறா? உங்களை பதவியில உட்கார வச்சு முதலமைச்சராக்கி பதவி கொடுத்தவர்களுக்கே துரோகம் செய்தவர்கள் நீங்கள். துரோகத்தை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்?
மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்க தெரியும், அதை கொண்டு இன்றைக்கு ஆட்டம் போடுகிறீர்கள். உங்கள் ஆட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் முடிவுக்கு கொண்டு வருகின்ற முதல் தேர்தலாக இந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பழனிசாமி செய்த ஊழல்களால், முறைகேடுகளால், தவறான நிர்வாகத்தால் மக்கள் கொதிப்படைந்து திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி திமுகவிற்கு வாக்களித்தார்கள். தேர்தல் நேரத்துக்கு முன், தேர்தல் நேரத்தில் எல்லா ஊர்லயும் விடியல் ஆட்சி வரப்போகுது, ஸ்டாலின் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு போர்டு வச்சாங்க. நான் அப்பெல்லாம் எல்லா பகுதியும் சொன்னேன், திருடர்கள் வருகிறார்கள், சொம்பையெல்லாம் எடுத்து உள்ளார வைங்க, பழனிசாமி மேல உள்ள கோபத்துல இந்த ஊழல் பெருச்சாளிகளை நம்பி வாக்களித்து விடாதீர்கள், இவர்கள் உறுதியாக வெளிச்சம் தரமாட்டார்கள், இவர்கள் தமிழ்நாட்டை இருளிலே முழுகடித்து விடுவார்கள் என்று எல்லா இடங்களையும் சொன்னேன். எப்பயுமே நான் குறிப்பு இல்லாம பேசுவேன். ஆனா இவங்க வாக்குறுதியில சொன்னதெல்லாம் செய்யல இல்ல, அந்த டெல்டா பகுதியில குறிப்பா இங்கே வாக்களித்தவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா எல்லாம் நொந்து போயிருக்காங்க தெரியும். பல பேர் இப்ப கூட ஒருத்தர் மேடையில ஒரு நோட்டு கொடுத்து அனுப்பினார். புரட்சி தலைவர் உருவாக்கிய தமிழ் பல்கலைக்கழகத்தில் தொகுப்பூதியத்தில் வேலை பார்ப்பவர்களை கூட இன்றைக்கு வேலையை விட்டு அனுப்புகின்ற பணியிலே இந்த அரசாங்கம் இறங்கி இருக்கிறது. விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன விஷயங்களை மாத்திரம் சொல்லிடுறேன். தேர்தல் வாக்குறுதி 33, இது யாரு? அண்ணன் மு க ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் சொன்னார்ல, தேர்தல் வாக்குறுதி 33. சிறு குறு விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற பயிர் மற்றும் நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்கல்ல, தள்ளுபடி செஞ்சாங்களா? நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக குவிண்டால் ஒன்றுக்கு 2000 ரூபாயும் கரும்புக்கு 4000 ரூபாய் அறிவித்து விட்டு கொடுத்தாங்களா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்தப்படும் சொன்னாங்களே, செஞ்சாங்களா? தினக்கூலி 300 உயர்த்தப்படும் சொன்னாங்களே, எது செஞ்சாங்களா? நான் தப்பா சொன்ன திருத்து, அதுக்கு தான் சொல்றேன். நியாய விலை கடைகள் மூலம் சிறு தானியங்கள் விற்பனை செய்யணும்னு அறிவிச்சாங்களே, ஏற்கனவே வழங்கப்படுற பொருட்களை கூட இப்ப முறையா கிடைக்கலன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அது மாதிரி தடையின்றி இலவச மும்முனை மின் இணைப்பு என அறிவித்தார்களே, இப்பொழுது தற்போது விவசாயிகளுக்கு மின் இணைப்பே கேள்விக்குறியாயிருக்கு. அதான் உண்மை. ஏதாவது ஒரு நம்பரோட சொல்ற வாக்குறுதிய. அதுபோல காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்படும் சொன்னாருங்களே, செஞ்சாங்களா? அதுபோல 2000 கோடி ரூபாய் மதிப்பில் 200க்கும் அதிகமான தடுப்பணைகள் கட்டப்படும் அறிவிச்சாங்களே, ஏதாவது தடுப்பணை எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா இந்த பகுதியால? புதுக்கோட்டையில இருந்து கூட நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஏதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏதாவது தடுப்பணை கட்டினாங்களா? சென்னையில உள்ள ஆறுகள் பாதுகாப்புக்காக 5000 கோடி ஒதுக்கப்படும் சொன்னாங்க, எதையும் செய்யவே இல்லை. ஏன்னா சென்னையில தான் இருக்கேன். கச்சத்தீவை திரும்ப பெற முயற்சிகள் எடுக்கப்படும். இவங்க அப்பா எழுதி கொடுத்தார்ல, தாரை வார்த்தார்ல, அதை இவங்க திருப்பி தர்றாராம். அது மாதிரி இன்னைக்கு அவங்க RS Bharathi அமைப்பு செயலாளர் போய் ராமேஸ்வரத்துல போய் மீனவர்களை ஏமாத்துற மாதிரி அங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. ஆனா தேர்தல் அறிக்கை 115 இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது நிறுத்தப்படும் சொன்னாங்க. மீனவ சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை. இது வேற, மீனவர்களுக்கு வெந்த புல்நில வேல் பாய்ச்சிற மாதிரி தேர்தல் வாக்குறுதி 114. மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மக்களை எல்லாம் பழங்குடியாக்குறாங்களா அவங்க. அது மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்னைக்கு நடையா நடக்கிறாங்களே, நம்ம ஊர்ல எல்லாம் துண்டு தோல்ல போட்டு பீடி குடிச்சிட்டு போவாங்களே கம்யூனிஸ்ட் ரெட்டு டவலு. கம்யூனிஸ்டுகளா என்ன ஆனாங்கன்னு தெரியல. தேர்தல் நிதி வாங்கினதோடு சரி. இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைகள், பழைய ஓய்வூதியம் எதையுமே இந்த அரசாங்கம் அமல்படுத்த மறுக்குது. அதுக்கு கம்யூனிஸ்டுகள் எதுக்கு எடுத்தாலும் ரோட்ல இறங்கி போராடுறாங்க. இன்னைக்கு சத்தமே காணும். அது ஏன்னு அவங்கள தான் கேட்கணும். அதுபோல மாணவர்களோட கல்வி கடன் எல்லாம் ரத்துனாங்க. நீட் தேர்வு ரத்துன்னு அவர் பையன் போற இடத்துல எல்லாம் ஒரே கையெழுத்துல ரத்து பண்ணிடுவேன்னு ஸ்டாலின் சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின். குடும்பத்துல முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமைன்னாரு. அரசுல வேலை வாய்ப்பே கொடுக்கல. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னாங்க, அதையும் செய்யல. அரசு பணியில் உள்ள காலி பணியிடங்களிலே அனைத்து நிறைவேற்றப்படும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே வைக்கல. அது மாதிரி மின்சாரம், பொது விநியோகம், தாசியை நலத்திட்டம், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், முதியோர் நலன், சுற்றுச்சூழல், 100 நாட்களில் தீர்வுன்னாரு. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்னும் தலைப்புல மனுக்கள் 100 நாட்கள்ல தீர்க்கப்படும்னாரு. காவல்துறை, குடிநீர் வசதி, சொத்து வரி, சிலிண்டருக்கு மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மகளிர் உரிமை தொகை, பால் பொருட்கள் விலை உயர்வுன்னு எதையுமே நிறைவேற்றல. 3 ஆண்டு 33 மாசம் முடிஞ்சிட்டு. ஆனா என்ன செய்யறாங்கன்னா, மக்களை ஏமாற்றுவதற்காக மீண்டும் திடீர்னு தேர்தல் இன்னும் எப்ப தேதி அறிவிக்கல, ஏப்ரல் மாசத்துல தேர்தல் வரப்போது. தமிழ்நாட்டில் இன்னும் கட்சிகள் எல்லாம் கூட்டணி கூட அமைத்து முடிக்கல. அதுக்குள்ள டிசம்பர் 24ல இருந்து ஜனவரி 20 வரைக்கும் ஏதோ சர்வே எடுத்தேன்னு சொல்லி 37 தொகுதியில திமுக ஜெயிக்குங்கிறாங்க. இன்னொரு சர்வேல 39 தொகுதியில திமுக ஜெயிக்கும். இது வரைக்கும் அவங்க ஜெயிச்சுட்டு வந்த தஞ்சாவூர் தொகுதியிலேயே அவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்களா என்பது தெரியவில்லை என்பதை உணர்த்துகின்ற விதமாக இங்கே நீங்கள் வந்திருப்பவர்கள் எல்லாம் பணியாற்றினாலே போதும். ஏன்னா மக்கள்லாம் அவ்வளவு கோபமா இருக்காங்க. திமுக திருந்தவே திருந்தாது என்பதில் மக்கள் இன்றைக்கு ஆணித்தரமான முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதனாலதான் ஆண்ட கட்சிக்கும் ஆள்கின்ற கட்சிக்கும் ஒரே மாற்று சக்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அது உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரிந்திருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியை பத்தி எல்லாம் நான் பாத்துக்கிறேன். எந்த தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிட்டாலும் அதுபோல கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்ற தொகுதியிலையும் நமது கூட்டணி வெற்றி பெற்றது என்ற செய்தி வர வேண்டும். அதற்காக நீங்கள் பணியாற்ற வேண்டும். காரணம், நமக்கு தெரிந்த நண்பர்கள் கடந்த ஜனவரி 24ல இருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் ஒரு தொகுதிக்கு 2000 சாம்பிள் ஒரு சட்டமன்ற தொகுதியில மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் தொகுதியில எடுத்தாங்க. அதுல ஒர்க் பண்ணவங்கல்ல பாதி பேர் நமக்கு தெரிந்த குடும்பங்களிலிருந்து பையன்கள். அவங்கெல்லாம் அந்த ரிப்போர்ட் எல்லாம் எனக்கு அனுப்புனாங்க. அதில் வந்திருக்கும் ரிசல்ட்டுக்கும் இவங்க போட்டிருக்க தேர்தல் கணிப்புக்கும் தவறா இருக்கு. இந்த தேர்தல் கணிப்பெல்லாம் பொய்ன்னு இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக செய்து காட்டுவார்கள். அதுதான் உண்மை. நான் தேவையில்லாம பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும். தவறான தகவல்களை இதுவரை நான் சொன்னதில்லை. அந்த சர்வே சயின்டிபிக்கா ஒரு பாராளுமன்ற தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதியிலையும் 15,000 சாம்பிள் எல்லா கேட்டகரியிலையும் எடுத்து அது எப்படியோ எனக்கு கிடைத்தது. அதில் வந்திருக்கும் அந்த ரிசல்ட்டுங்கிறது இந்த தொலைக்காட்சிகளிலே வந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் புரட்டி போடுகின்ற கருத்து கணிப்பு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுக்கு இன்னும் தெரிய வரும். இப்ப அடுத்த கட்டமா நம்ம தஞ்சாவூர், திருச்சி, கரூர், மாயவரம், நாகப்பட்டினம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அடுத்த வாரம் அந்த ரிப்போர்ட் வரும். நான் அதை திருநெல்வேலி மீட்டிங்ல அதை நான் படிக்கிறேன். எதுக்கு சொல்றேன்னா, அதுபடி நடக்குதா இல்லையான்னு நீங்க பாருங்க. இவங்க மக்களை ஏமாற்றுவதற்கு எப்படி தேர்தல் வாக்குறுதிங்கிற பெயர்ல மக்களை ஏமாற்றினாங்களோ அதே போல இன்றைக்கு கருத்து கணிப்புகள் என்ற பெயர்ல மக்களை ஏமாற்றுவதற்கு இது திமுகவின் பின்னணியில நடக்கிற முயற்சி. இது தேர்தல் நேரத்தில் வெளிப்படும். காரணம், அவங்க கூட்டணி சரி, கூட்டணி ஆள்கின்ற மாநிலங்களும் சரி, அவர்கள் அமைத்த இந்தியா கூட்டணியும் இன்றைக்கு சிதறி போயிட்டு, அதனால அவர்கள் இப்படி குறுக்கு வழியிலே இறங்கிவிட்டார்கள். அதை முறியடிக்க வேண்டியது இங்கே தஞ்சை பாராளுமன்றம் மற்றும் நாகப்பட்டினம் பாராளுமன்றத்திலிருந்து வந்திருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்குமான தலையாய பணி. ஸ்டாலின் எங்க போனாலும் நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன், டெல்டாவை சேர்ந்தவன், விவசாயம் பேர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பா டெல்டா பகுதியில தண்ணீர் கூட கிடைக்காம விவசாயிகள் படுற பாடு. பத்தாவதுக்கு கர்நாடகா செய்கின்ற அந்த தவறான நடவடிக்கைகளால அணை கட்டுவேன்னு சொல்றதுனால இன்றைக்கு அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாமல் ஸ்டாலின் எப்படியெல்லாம் தயங்கி போய் எப்படியெல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் கூட்டணி கட்சி தானே கர்நாடகாவில் ஆட்சி செய்து சோனியா காந்தி அம்மாட்ட சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஜீவாதாரண பிரச்சனையான இந்த தண்ணீரை திறந்து விடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு அவரால் முடியல. இந்த கூட்டணி வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறது? ஏற்கனவே 37 தொகுதிகளில் தஞ்சாவூர் உட்பட நீங்கள் வெற்றி பெற செய்தார்களே, அதனால் தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக டெல்டா பகுதிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கிறது? 21 திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தது. இந்த 33 மாதங்களிலே அவர்களால் என்ன பலன் கிடைத்தது என்பதை மக்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். நீங்கள் அதை சரியாக அறுவடை செய்ய வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக தமிழ்நாட்டு மக்களின் தோழனாக செயல்படும் என்பதை நீங்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நமது வெற்றி கணக்கை நாம் தொடங்கிட வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த கூட்டத்தை கூட நான் நமது பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டமாக நடத்துங்கள் தான் நான் அண்ணன் ரங்கசாமிகிட்ட கேட்டேன். ஆனா அவர் அதுக்கு ஒத்துக்கல. இல்ல, தேர்தல் நெருங்குது, தஞ்சையில ஒரு பெரிய மாநாடு போன்ற கூட்டத்தை நடத்தியே காட்டுவோம் என்று உறுதியாக இருந்தார்கள். அதற்காக எனக்கு தெரிஞ்சு 10 நாள் அவர் ராஜேஸ்வரன் எல்லாம் இங்கேதான் மேடையிட்டே தான் கார்ல உட்கார்ந்துருந்தாங்க நான் பார்த்தப்பெல்லாம். இன்றைக்கு சிறப்பான கூட்டத்தை யாருக்காவது பணம் கொடுத்துங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்களா? யாருக்காவது பணம் கொடுத்து அழைச்சிட்டு வந்தாங்களா? இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டணும்னா இது தானா கூடிய கூட்டம். பழனிசாமி கம்பெனிக்கு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் இந்த கூட்டம் கூடாது. இது இயற்கையாக தொண்டர்களும் நிர்வாகிகளும் தானாக வந்தார்கள். நிறைய தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க. நான் வர்ற வழியில அவங்களெல்லாம் கேட்டேன், ஒவ்வொருத்தரும் வந்திருக்க ஊர் பெயரை சொன்னாங்க. எதற்காக சொல்கின்றேன் என்றால், இது இயற்கையாக தோன்றிய இயக்கம், சுயம்பாக முளைத்த இயக்கம். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அழித்து விடவும் முடியாது, அசைத்து பார்க்கவும் முடியாது. வேண்டுமென்றால் அவர்களிடம் பண மூட்டைகள் இருக்கலாம், எங்களிடம் இருப்பது தொண்டர் படை. இந்த படை உறுதியாக வெற்றி பெற்றே தீரும். அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தே தீரும் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். அதுபோல திமுக ஒருத்தர் துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, ஆ ராசா பேரு, ஆட்டம்பாம் ராசா. என்ன படிச்சு வக்கீலு, அவர் பேசுற பேச்ச பாத்தீங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா புரட்சி தலைவரையே கடிக்க வந்துட்டார் அவரு. புரட்சி தலைவரை பார்த்து என்ன சொல்றாரு அவரு? எவ்வளவு பொய் சொல்றாரு பாருங்க. ஒரு படித்தவர், அமைச்சரா இருந்தவர், அவர் என்ன சொல்றாரு? ஏதோ புரட்சி தலைவர் தான் மறைந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு அவர் விசாரணை கைதியா இருந்தப்பே அவருக்கு தண்டனை கைதிக்கான ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டாரு அப்படின்னு. ஆனா ஒரு யூடியூப் சேனல்ல பிஹைண்ட் வுட்ஸ் நினைக்கிறேன், அப்பொழுது கருணாநிதி சிறையில இருந்தப்ப ஜெயிலரா இருந்த அந்த அதிகாரி, அவர் பேர் ராமச்சந்திரன், நீங்களாம் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் சோசியல் மீடியால வந்துச்சு. அவர் பேட்டியில இவர்கள் மத்திய அரசாங்கத்தின் சட்ட நகலை எரித்ததனால் இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு கருணாநிதி எல்லாம் ஜெயில இருந்தாங்க. நீதிமன்ற தீர்ப்பின்படி கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. ஐஜி டிஐஜி கூட கேட்கலங்க, நானே ஜெயிலர் வந்து அவருக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அவர் போட்டுக்கிட்டாரு. ஆனா அடுத்த நாள் அது போட்டோ வந்துச்சு பேப்பர்ல. எப்படிங்க வந்துச்சுன்னு அவர்கிட்ட கேட்டா, நான் ஏற்கனவே முரசொலி அலுவலகத்தில் இந்த மாதிரி போட்டோ எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னார். அதை தான் வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா கருணாநிதிக்கு தெரியும் இதுல நிச்சயமா நான் வந்து கோர்ட்டு தண்டனை கொடுக்குன்னு. அதை மறைச்சிட்டு வழக்கறிஞர பணியாற்றிய ராசா இன்றைக்கு புரட்சி தலைவரை பார்த்து வாய் கூசுகின்ற விதமாக பேசுறார். இவருக்கெல்லாம் தகுதி இருக்கா? இவர் செய்யறத கண்டிச்சு அண்ணன் பழனிசாமி கூட்டம் போடுது. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த தகுதி இருக்கா? புரட்சி தலைவரோட இயக்கத்தை தொண்டர்களால் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற புரட்சி தலைவரின் அந்த சட்டத்திட்டங்களை மாற்றி இன்றைய அந்த இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கின்ற பழனிசாமி எப்படியாவது தன்னை தொண்டர்களாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்றார். அததான் ஒரு நண்பர் சொன்னாரு, காற்றை விற்ற ஒரு நபரும் மனசாட்சியே வித்த ஒரு நபரும் இன்னைக்கு புரட்சி தலைவரை பத்தி பேசுவதற்கோ என்ன தகுதி இருக்குன்னு. அதனால திரு ராஜா அவர்கள் தன் படித்த படிப்பிற்கும் தான் வகித்த பதவிக்கும் மரியாதை கொடுக்கின்ற விதமாக வருங்காலத்திலாவது மறைந்த தலைவர்களை பற்றி பேசினால் அது அவருக்கும் நல்லது. இல்லாட்டி பெரம்பலூர்ல போய் பழையபடி அங்க கோர்ட்ல தான் போய் கருப்பு சட்டை போட்டு நிக்கிற மாதிரி தான் வரப்போகுது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அலைக்கற்றை ஊழல்ல ஏதோ ஒரு கட்டத்துல ஜெயிச்சிருக்காரு. இன்னும் அடுத்த கட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் என்ன ஆவாருன்னு தெரியும் உங்களுக்கு. உப்பை தின்றவர்கள் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். ராஜா போன்றவர்கள் உறுதியாக அதற்கான பலனை அறிவிப்பார்கள். அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. புரட்சி தலைவரை பற்றி அவதூறாக பேசியவர்களை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். அதை பற்றி தேர்தல் நேரத்தில் நீங்கள் அதே பெரம்பலூர் தொகுதியிலே தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அங்கிருந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதுபோல இன்றைக்கு தமிழக அரசியலில மக்களை திசை திருப்பி மக்களை ஏமாற்றி ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து செய்திடுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் முறியடிக்கணும்னா வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டப்பட வேண்டும். அதை பட்டி தொட்டியெல்லாம் நீங்கள் சென்று அதை நீங்கள் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். உறுதியாக நாம் அமைக்கின்ற கூட்டணி வெற்றி பெறும். தமிழ்நாட்டின் தலையெழுத்தை 26இலே மாற்றி அமைக்க நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று மீண்டும் உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேன்லயோ பஸ்லயோ வந்திருப்பீங்க, பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அதுபோல வெளி மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகளும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.